ப்ராக்டிக்கலாகவே இது நிறைவேறும். என்னன்னா அந்த ஆறு நாள் வந்து எதுவுமே சாப்பிடக்கூடாது. ஆக்சுவலாக இந்த சஷ்டி விரதம் என்ன அப்படின்னா, ஆஹ் சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னுவாங்க. ஸோ அது வந்து அகைப்பை, அகப்பைன்றது நம்ம கர்ப்பப்பை தான். பெண்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த விரதம். இந்த ஆறு நாளுமே வந்து எதுவுமே சாப்பிடக்கூடாது. தண்ணி, நீராகாரம் சாப்பிடலாம், லிக்விட் ஃபுட் சாப்பிடலாம், சாலிட் ஃபுட் எதுவும் சாப்பிடக்கூடாது. ஸோ இது சாப்பிடாம ஆறு நாள் இருக்கிறாங்க. ந- அஹ் நிறைய ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம், வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கலாம், ஆம், தானியங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதை மட்டுமே, பால் கூட எடுக்கக்கூடாது. இதை மட்டுமே ஆறு நாள் அவங்க வந்து இந்த விரத முறையை கடைபிடிக்கும் போது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் இயர்ல எல்லாம் அவங்களுக்கு குழந்தை பிறக்கும். அது என்னன்னா வயிற்றுல இருக்கக்கூடிய எல்லா விதமான நச்சு கிருமிகள், பூச்சிகள், அது எல்லாமே அந்த ஆறு நாள்ல வந்து ரிமூவ் ஆயிடும். ஸோ மேற்கொண்டு மேற்கொண்டு ஒரு நான்வெஜ் சாப்பிட்றோம், சாப்பாடு சாப்பிட்றோம், இதை சாப்பிட்டுட்டே இருக்கும் போதெல்லாம் அது ரிமூவ் ஆகாது. பட் இந்த ஆறு நாள் அவங்க வெறும் தண்ணி விஷயங்களை மட்டும் குடிச்சுக்கிட்டே இருக்கும் போது, நல்ல ஹெல்த்தியான ஃபுட்ஸ் எடுக்கும் போது, இயற்கையாக ஆன ஃபுட்ஸ் எடுக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக வயிறு சுத்தமாக ஆரம்பிச்சிடும். ஸோ ஏழாவது நாள் கிளியராக இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து இந்த தாம்பத்தியத்தில் ஈடுபடும் போது ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து அவங்களுக்கு குழந்தை தங்கிடும். ஸோ இது ப்ராக்டிக்கலான ஒன்று. அண்ட் அந்த ப்ராக்டிக்கலான விஷயம் வந்து நம்ம எப்படி பண்ணுவோம்? அப்போ நீ ஆறு நாள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் பண்ண மாட்டோம். பட் முருகர் அப்படின்ற ஒரு பேரை நம்ம எடுத்துட்டோம், முருகர்ன்ற ஒரு விஷயத்த தொட்டு நம்ம பண்றோன்ற போது அந்த பயம் நம்மளுக்கு இருக்கும். முருகர் வந்து நம்மளுக்கு வந்து அப்புறம் அவ்வளோதான் சாமி குத்தம் ஆயிடும் அப்படின்ட்டு ஏதோ ஒரு பயத்துல அப்போ கரெக்டாக அந்த விரதத்தை ப்ராசஸ் பண்ணுவோம். ஸோ அந்த ப்ராசஸ் பண்ணும் போது அது நம்மளுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். அப்போ பெண்களுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான, அதுவும் குழந்தைக்காக இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விரதம் இது. இதுதான் ப்ரையாரிட்டியே.